Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை விட சற்று வித்தியாசமான சூழலில் தேர்தலை எதிர்கொண்டது கரூர் தொகுதி. காரணம், கரூர் மக்களவைத் தொகுதியின் மூன்று சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய கரூர் மாவட்டத்தின் அமைச்சராக இருந்தவரும் கரூர் திமுகவின் மாவட்ட செயலாளராக இன்று வரை இருக்கிறவருமான senthil balaji கடந்த ஒரு வருடமாக சிறையில் இருப்பதுதான். அமலாக்கத்துறை கைது நடவடிக்கை காரணமாக சிறையில் இருந்தபடியே கரூர் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறார் கரூர் திமுக மாவட்ட செயலாளரான senthil balaji. senthil balaji அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு முழுமையாக ஒரு வருடம் ஆகப்போகிற நிலையில் கரூர் மாவட்டத்தில் திமுகவின் மாவட்ட செயலாளராக அவருக்கு பதில் வேறு யாரையும் திமுக தலைமை இதுவரை நியமிக்கவில்லை. இந்த நிலையில் சிறையில் இருந்தபடியே திமுக மாவட்ட செயலாளர் என்ற முறையில் அறிவுரைகளை வழங்கி வியூகங்களையும் வழங்கி தேர்தலை கரூர் மாவட்ட நிர்வாகிகள் எதிர்கொள்வதற்கு வழிகாட்டியிருக்கிறார் senthil balaji என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். இந்த அடிப்படையில் கரூர் மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட இந்தியா கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் jothimani சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். கரூர் மக்களவை தொகுதியில் இருக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் கரூர் மாவட்டத்துக்குள் வருகின்றன. மணப்பாறை, விராலிமலை சட்டமன்ற தொகுதிகள் திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களிலும், வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி திண்டுக்கல் மாவட்டத்திலும் வருகின்றன. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள தேர்தல் முடிவு தொடர்பான புள்ளி விவரங்களை வைத்து பார்க்கும்போது செந்தில் பாலாஜியின் நிர்வாகத்துக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியின் வெற்றி வித்தியாசம் அதிகமாகவும், இதே மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பிற மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளில் வித்தியாசம் சற்றே குறைவாகவும் இருக்கிறது. கரூர் சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி தொண்ணூறாயிரத்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுள்ளது. இங்கே அதிமுக அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருக்கிறது. வெற்றி வித்தியாசம் சுமார் இருபத்தி எட்டாயிரம். இதே போல அரவக்குறிச்சியில் காங்கிரஸ் வேட்பாளர் jothimani எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு வாக்குகளை பெற்றிருக்க, எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் நாற்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளையே பெற்றுள்ளார். கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் jothimani எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபது வாக்குகள் பெற்றார். இங்கே அதிமுக வேட்பாளர் ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளையே பெற்றிருக்கிறார். மற்ற சட்டமன்ற தொகுதிகளில் காங்கிரஸ் பெருமளவு வாக்குகள் பெற்றிருந்தாலும் அதிமுக வேட்பாளருக்கும் காங்கிரஸ் வேட்பாளருக்கும் இடையிலான வித்தியாசம் செந்தில் பாலாஜியின் நிர்வாகத்துக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் சற்றே அதிகரித்து காணப்படுவது ரிசல்ட்டில் கண்கூடாக தெரிகிறது. senthil balaji தொகுதிகளில் வித்தியாச எண்ணிக்கை: அரவக்குறிச்சி நாற்பத்தி மூணாயிரத்தி நாற்பத்தி எட்டு, கரூர் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, கிருஷ்ணராயபுரம் முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, மணப்பாறை இருபத்தைந்தாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு, விராலிமலை ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு. திண்டுக்கல் மாவட்ட தொகுதியில் வித்தியாசம் வேடசந்தூர் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. கரூர் தொகுதியின் நிலவரம் பற்றி தொடர்ந்து மின்னம்பலத்தில் எழுதி வருகிறோம். கடந்த சில ஆண்டுகளாக ஜோதிமணிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இடையே முரண்பாடுகள் அதிகமாயின. அதன் விளைவாக தேர்தலுக்கு முன்னர் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி திமுக தலைமையிடம் இம்முறை கரூர் மக்களவைத் தொகுதியில் திமுக போட்டியிட வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். மேலும் மாவட்ட செயலாளர் என்ற முறையில் திமுகவிலிருந்து தனது ஆதரவாளர் ஒருவரையும் வேட்பாளராக திமுக தலைவர் ஸ்டாலினிடம் பரிந்துரை செய்திருந்தார் senthil balaji. ஆனால் காங்கிரஸ் கட்சி மீண்டும் கரூர் தொகுதியை கேட்டு பெறுவது என்று உறுதியாக இருந்தது. Sitting Congress M P Jothimani Karur தொகுதியை மீண்டும் கேட்டு தனது கட்சி தலைமை மூலம் திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்தார். ராகுல் காந்தி வரைக்கும் பேசி கரூர் தொகுதியை தனக்கு உறுதிப்படுத்திக் கொள்ள தீவிரமாக முயற்சித்தார் jothimani. இந்த நிலையில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் செந்தில் பாலாஜியின் சிபாரிசை ஏற்றுக்கொள்வதா, ராகுல் காந்தியின் சிபாரிசை ஏற்றுக்கொள்வதா என்ற நிலையில் கூட்டணி தர்மம் கருதி ராகுல் காந்தியின் சிபாரிசை ஏற்றுக்கொண்டார். இதனை சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜியிடமும் அவர் வழக்கறிஞர்கள் மூலம் தெரியப்படுத்தினார். மேலும் கரூர் மக்களவைத் தொகுதியில் jothimani போட்டியிட்டாலும் வழக்கம் போல வெற்றிக்கான வேலைகளை தீவிரமாக செய்ய வேண்டும் என்றும் செந்தில் பாலாஜிக்கு அறிவுறுத்தினார் திமுக தலைவர். இந்த நிலையில் ஜோதிமணியும் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜிக்கு தனது தரப்பில் இருந்து சில தகவல்களை அனுப்பினார். இந்த அரசியல் சூழலில்தான் senthil balaji சிறையில் இருந்து தன்னை சந்தித்த வழக்கறிஞர்கள் மூலம் தனது பிஏக்களுக்கும் கரூர் மாவட்டத்தில் இருக்கும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் முக்கிய தகவலை அனுப்பினார். நான் வெளியே இருந்தால் எப்படி வேலை செய்வீர்களோ அதே போல வேலை செய்து ஜோதிமணியை வெற்றி பெற வைக்க வேண்டும். karur mp தொகுதிக்கு உட்பட்ட மற்ற மாவட்டங்களைச் சேர்ந்த சட்டமன்ற தொகுதிகளை விட நமது மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் வித்தியாசம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று ஆணையிட்டார் senthil balaji. அதன்படியே செந்தில் பாலாஜியின் டீம் கரூரில் வேலை செய்து ஜோதிமணிக்கு செந்தில் பாலாஜியின் மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் அதிக வித்தியாசத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். தேர்தல் வெற்றிக்கு பிறகு எம்பி jothimani நமக்கு எதிராக திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட பொய் பிரச்சாரங்களை முறியடித்து மீண்டும் ஒரு மகத்தான வெற்றியை பரிசளித்த எமது கரூர் நாடாளுமன்ற தொகுதி சொந்தங்களின் மகத்தான அன்பிற்கும் ஆதரவிற்கும் தலை வணங்குகிறேன். மகத்தான வெற்றியை பரிசளித்த எமது மக்களுக்கும் இந்த வெற்றிக்காக அயராது அர்ப்பணிப்போடு உழைத்த இந்தியா கூட்டணியின் தலைவர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அதே அர்ப்பணிப்போடும் நேர்மையோடும் வளர்ச்சிப் பணிகளை முன்னெடுப்போம். சிறப்பான எதிர்காலத்தை நம் பிள்ளைகளுக்கு உருவாக்குவோம் என்று நன்றி சொல்லியிருக்கிறார். மேலும் தனது எம்பி தொகுதியில் வெற்றிக்காக உழைத்த அமைச்சர்கள் ஐ பெரியசாமி, சக்கரபாணி உள்ளிட்டவர்களையும் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்திருக்கிறார் jothimani mp. Jothimani எம்பியோடு கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்தாலும் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலின் உத்தரவுக்கு இணங்க சிறைக்கு உள்ளே இருந்தே வெற்றிக்கான வியூகங்களை அறிவுறுத்தி ஜோதிமணியை மிகப்பெரிய வெற்றி பெற வைத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள்.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.